ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் உள்ள இந்த ஸ்னோ வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது நான் சூப்பராக சொல்லித்தரேன். ஒரே கிளிக் தான், ஒரே ஆப் தான், நீங்களும் எடிட் பண்ணலாம். இந்த எடிட்டை வந்து உங்கள் வீட்லேயோ இல்லை மாடியிலையோ இல்லை ரோட்டில் எங்கே வேணாலும் வச்சு எடிட் பண்ணலாம். சூப்பராக கரெக்டாக எடிட் பண்ணி கொடுத்துரும். இந்த ஆப்போட ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல, அப்படியே ஒரு நிமிஷம் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. இந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாக இருக்குது. எடிட்டுங்கிற ஒரு ஆப் தான். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இப்போ எடிட்டை கிளிக் பண்ணிக்கிறங்க. ப்ளஸ் சிம்பிள் இருக்கு, அதை கிளிக் பண்ணி கேலரி ஓப்பன் பண்ணிக்கிறங்க. இப்போ நீங்கள் ஷூட் பண்ணுற வீடியோவை கிளிக் பண்ணிக்கிறங்க. நான் சொன்னல கடைசியாக ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு, அதான் எப்படின்னா வீடியோ வந்து 10 செகண்ட் தான் இருக்குன்னு, அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. 10 செகண்ட் இருந்தால் தான் இந்த ஸ்னோ வீடியோ நம்ம எடிட் பண்ணலாம். இப்போ வீடியோவை கிளிக் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா அந்த வீடியோ டச் பண்ணி ரீசைக்கிள் இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கிறங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து அப்படியே வரிசையாக ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்னோன்னு இருக்கும், அந்த ஸ்னோவை கிளிக் பண்ணிக்கிறங்க. ஸ்னோ கிளிக் பண்ணால் கிட்டத்தட்ட அந்த வீடியோ வந்து கன்வெர்ட் பண்ணால் ஒரு 1 மினிட் எடுத்துக்கிறோம். அவ்வளோதான், உங்கள் வீடியோ ரெடி. இப்போது வீடியோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட் கொடுத்துக்கலாம். எக்ஸ்போர்ட் கொடுத்து முடிஞ்சோடனே டவுன்லோட் இருக்குது, டவுன்லோட் கொடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. பாய் பாய்.